கோவை உக்கடம் பகுதியில் நேற்று மாலை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அமைப்பினர் அமரன் திரைப்படத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பட தயாரிப்பாளரும் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவருமான கமல்ஹாசன் மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோர் இஸ்லாமிய சமூகத்தை சினிமாவில் தவறாக உருவகப்படுத்துவதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கமல்ஹாசன் மற்றும் சிவகார்த்திகேயன் ஆகியோரது புகைப்படங்களை செருப்பால் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடுத்த பொழுது காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் இளைஞரணி செயலாளர் முகமது இஸ்மாயில், ஷேக் மொய்தீன், ஷாஜகான் ஆகியோர் மீது கொலை மிரட்டல் மற்றும் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது என இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் 3 பேரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மூவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். kurichi times செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஜீவா.